Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி முதல் ஞாயிறு பல வழிபாட்டுகளை தாங்கி கொண்டு வருகின்ற காரணத்தினால அதனுடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அம்மன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த ஆண்டு ஆடி முதல் ஞாயிறு மிக சிறப்பான நாளாக பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, ஆடி முதல் ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமைகள், செவ்வாய்க்கிழமைகள், வெள்ளிக்கிழமைகள் ஆடி மாதத்தில் அம்மனுக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடி தபசு இந்த நாளிலேயே வருகிறது. ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி, ஹயகிரீவர் ஜெயந்தி, குரு பூர்ணிமா, இப்படி பார்த்தீங்கன்னா ஐந்து சிறப்பம்சங்களை கொண்டதாக இந்த ஆடி ஞாயிறு இருக்கு. இந்த ஐந்து வழிபாடுகளும் ஒன்றாக வருகின்ற இந்த ஆடி ஞாயிறுல எப்படி வழிபாடு செய்யணும் என்கின்ற குழப்பம் இருக்கும். எந்த வழிபாட்டை முதல்ல செய்யணும், எந்த வழிபாட்டை பிறகு செய்யணும், இல்லை ஐந்தும் மொத்தமாக செய்யணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கெல்லாம் தோன்றும் இல்லையா? அதை மனதில் கொண்டுதான் அந்த வழிபாட்டை பிரித்து பிரித்து நான் சொல்லிடுறேன். அதற்கு ஏற்றாற் போல நீங்கள் வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். ஒவ்வொரு ஆண்டுமே நம்முடைய யூடியூப் சேனலில் இந்த வழிபாடுகளை பற்றி தனித்தனியாக அதன் சிறப்பம்சங்களை நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக கொஞ்சம் காலதாமதமாகத்தான் இந்த பதிவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் கச்சேரி விஷயமாக வெளியில் போயிட்டேன் வைங்களேன், அதனால் கொடுக்க முடியல. சரி, இப்போது ஆடி ஞாயிறு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அம்மன் கோவில்களில் பல பெண்கள் தங்களுடைய நேர்த்திக்கடனாக கூழ் வார்த்து பிரசாதமாக கொடுப்பாங்க. நிறைய கோயில்களில் முதல் ஆடி ஞாயிறன்றே இந்த கூழ் வார்க்கிற விசேஷம் தொடங்கிரும். அடுத்தது ஆடி தபசு இன்றைய காலகட்டத்தில் உலகம் முழுவதுமே கொண்டாடிக்கிட்டு வர்றாங்க. சங்கரன் கோயிலில் அன்னை பார்வதி தேவி தவம் இருந்து கோமதி அம்மனாக அங்கே அருள் பாலிக்கிறார். சிவபெருமான் சங்கரன நாராயணனாக அங்கே அருள் பாலிக்கிறார். இதற்கான பதிவை ஒவ்வொரு வருடமுமே நம்முடைய யூடியூப் சேனல்ல கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதாவது தேவலோகத்திலேயே சிவன் பெரிதா ஹரி பெரிதா நாராயணன் பெரிதா அப்படின்ற ஒரு தர்க்கம் வந்த உடனே பூலோகத்திலும் இந்த மாதிரி தர்க்கம் வந்து சைவர்களும் வைணவர்களும் பிரிந்து விடுவார்களே அப்படின்ற எண்ணத்தோட அன்னை பார்வதி தேவி அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது அப்படின்னு ஊசி முனையில் தவம் இருந்து சிவபெருமான் கிட்ட இருவருமே ஒன்றுதான் அப்படின்றத இந்த உலகுக்கு எடுத்து காட்டணும் அப்படின்றதுக்காக வேண்டிட்டு இருந்தாங்க. அவருடைய தவத்தை மெச்சிய சிவபெருமான் தன்னுடைய திருவிளையாடலாக சங்கர நாராயணர் வடிவம் கொண்டு ஹரியும் சிவனும் ஒன்றுதான் அப்படின்னு. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா பழமொழி சொல்லுவாங்க, ஹரியும் சிவனும் ஒன்று, அது அறியாதவன் வாயில மண்ணு, சிலர் பார்த்தீங்கன்னா தலையில மண்ணு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து கிராமத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழியாக இருக்கு.
உண்மையிலேயே ஹரியும் சிவனும் ஒன்று தான். அதை அறியாதவர்கள் பார்த்தீங்கன்னா தலையில மண்ணு தான் அப்படின்னு சொல்லலாம். இதை உலக மக்களுக்கு உணர்த்துவதற்காக சிவபெருமான் தன்னுடைய திருவிளையாடல்ல ஒன்றாக நடத்தி காட்டினார். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, ஆடி தபசு நாள் அன்னைக்கு சிவபெருமானையும் பெருமாளையும் ஒன்றாக வணங்க வேண்டும் அப்படின்றது புரியுது. இந்த வழிபாட்டை பற்றியெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தா கூட சுருக்கமாக சொல்லிடுறேன். சிவபெருமான் பெருமாள் படத்தை ஒன்றாக வைத்து அவர்களுக்குரிய நைவேத்தியமாக பல முறை நம்ம பல பதிவுகளை பார்த்துட்டோம். நைவேத்தியம் வச்சு ஒருவேளை விரதம் இருந்து வேண்டுதல்களை வைத்து நிறைவேற்றி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா முழு நேரமும் சாப்பிட்டு கொண்டு வழிபாட்டை மட்டுமே மேற்கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக ஆடி பௌர்ணமி. பௌர்ணமி அப்படின்னாலே சத்யநாராயணர் பூஜை ஒன்று நமக்கு நினைவுக்கு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அம்பாள் தான் முதன்மையாக அம்பாளும் நினைவுக்கு வருவாங்க. ஏன்னா இந்த பௌர்ணமி அப்படின்னாலே முழு நிலவு இருக்கும், சந்திரன்னாலே தாய் தானே, குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த அம்மனை நம்ம வழிபட வேண்டும். நீங்கள் உங்க விருப்பத்திற்குரிய அம்மனை இந்த நாளிலே வழிபாடு செய்து கொள்ளலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வமே அம்மனாக இருப்பாங்க. குலதெய்வ வழிபாட்டை கூட இந்த ஆடி பௌர்ணமி நாளனுக்கு, அதாவது ஆடி தபசு, ஆடி முதல் ஞாயிறு அன்னைக்கு நீங்க வழிபாடாக மேற்கொள்ளலாம். பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆடி பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பொழுது சாப்பிட்டு அம்மனுக்கு நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி விரதம் மேற்கொள்கின்றவர்கள் இரவு நேரத்துல நிலவை பார்த்த பின்னாடி அந்த விரதத்தை துறப்பார்கள். அம்மன் சிலையோ அம்மன் படமோ இருந்ததுன்னா அம்மன் படத்தை சுத்தப்படுத்தி கொண்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நல்ல மனமுள்ள மலர் சூட்டி, சிலையாக இருந்தால் சிலைக்கு அன்றைக்கு அபிஷேகம் செய்து கொள்ளலாம். எந்த அபிஷேகம் தெரியலன்னா கூட மஞ்சள், பால் மற்றும் இளநீர் அபிஷேகம், இந்த மாதிரி அபிஷேகம் செய்து கொண்டு அன்றைக்கு நீங்கள் வழிபாட்டிற்கு அந்த சிலையை வைத்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். எந்த அம்மனை வழிபடுறீங்களோ அந்த அம்மனுக்குரிய போற்றிகள் சொல்லி உங்களுடைய வேண்டுதல்கள் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் ஜெயந்தி. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு தான் ஹயக்ரீவர் அவதரித்தார். அதனால அவருடைய அவதார திருநாளான இந்த நாளில் ஹயக்ரீவர் ஜெயந்தியாக நம்ம வழிபட்டுக்கிட்டு வர்றோம். ஹயக்ரீவர்னா யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் இதிகாசங்கள், புராணங்கள், மகாபாரதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் எழுதி அதை, அதாவது அதை காப்பாற்றி அதை விநாயக பெருமானிடம் ஒப்படைத்தார். ஹயக்ரீவர் சரஸ்வதி தேவிக்கே குருவாக இருந்திருக்கின்றார். நமக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும், ஞானம் பெருக வேண்டும், கல்வியிலே சிறந்து விளங்க வேண்டும், கல்வியில நம்பர் ஒன்னாக இருக்கணும், உயர் பதவிகள் கிடைக்கணும், வெற்றிகள் கிடைக்கணும் அப்படின்னா ஹயக்ரீவர் ஜெயந்தி அன்றைக்கு ஹயக்ரீவர் வழிபாட்டை மேற்கொள்ளணும். இது எப்படி வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்காகவும் தனி வழிபாடாக நான் கொடுத்துருக்கேன் நம்ம யூடியூப் சேனலில். அதை லிங்காக இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன், பார்த்து நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பூர்ணிமா. குரு பூர்ணிமா என்ன?
அன்றைக்கு பௌர்ணமியும் வருது, குருவை வணங்க வேண்டும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதனால அன்றைக்கு நமக்கெல்லாம் குரு, அதாவது தேவர்களுக்கே குருவாக இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவரை கோயிலில் போயிட்டு அவருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்டிலே வழிபாடு செய்யணும்னா நம்ம நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை குருவாக ஏற்றிருப்போம் வாழ்க்கையில். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பல முறை உங்களுக்கு பதிவுகளில் சொல்லியிருக்கேன், சாய்பாபா தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச குரு அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்படி ஒவ்வொருத்தருக்கு ராகவேந்திர சுவாமிகள் இருப்பார், பாம்பன் சுவாமிகள், சாய்பாபா, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் குருவாக இருப்பாங்க இல்லையா. அந்த குரு வழிபாட்டை கூட நம்ம வீட்டிலே மேற்கொள்ளலாம். நமக்கு நிறைய பேர் வாழ்க்கையில் குருவாக இருப்பாங்க. நமக்கு முதல் குருவாக இருக்கக்கூடியவர் தாய் தான், தாய் தகப்பன் தான். அவர்கள் காலிலே விழுந்து நம்ம ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூலில் டீச்சராக இருந்திருப்பாங்க, அவங்க குருவாங்க. மற்றும் இசை கற்றுக்கொண்டால், நடனம் கற்றுக்கொண்டால் ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு குருவாகத்தான் இருக்கிறாங்க. மேற்கொண்டு நம்ம பள்ளி படிப்பு மேற்கொண்டு படிக்கிறதுல இல்லை காலேஜ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குருவாக இருப்பாங்க. அதில் நமக்கு ரொம்ப நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற குரு ஒவ்வொருத்தருக்குமே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அந்த குருவை சந்திக்கலாம் இந்த நாளிலே. அந்த குருவுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச, குரு நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் கூட உங்களுக்கு என்ன தோணுதோ வெற்றலை பாக்கு மற்றும் பூ பழங்கள் கொண்டு போயிட்டு அவர்களுக்கு கொடுத்து காலில் விழுந்து நமஸ்காரம் செய்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தகுதிக்கு ஏற்றாற் போல ஆண் குருவாக இருந்தால் அவர்களுக்கு வேட்டி சட்டை துண்டு வச்சு கொடுக்கலாம். பெண் குருவாக இருந்தால் அவர்களுக்கு சேலை ரவிக்கை வச்சு கொடுக்கலாம். சாரியும் ரவிக்கையும் வச்சு நம்ம கொடுத்து காலில் விழுந்து நமஸ்காரம் செய்து கொள்ளலாம். இதெல்லாம் செய்தாதான் வாழ்க்கையில் நம்ம நல்லா இருப்போம். ஏன்னா பல பேர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், பெற்றவர்கள்கிட்ட, குரு கிட்ட வாங்கணும், கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இப்படி நம்ம க ஒவ்வொரு வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பலர் நமக்கு உதவி புரிந்திருப்பாங்க, பலர் நம்ம நம்முடைய நன்மையை கருதி இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் நம்ம நன்றி செலுத்தும் விதமாக அவர்கிட்ட போய் அவங்க கிட்ட எல்லாம் போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம்னா அவர்களுடைய ஆசீர்வாதத்தில் நம்ம நல்லா இருப்போம். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு இந்த ஐந்து வழிபாடும் மேற்கொள்ள முடிஞ்சா செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஐந்து வழிபாட்டுக்கு எத்தனை நேரம் ஆக போகுதுன்னு நினைக்கிறீங்க? அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷங்கள் ஆக போகுது. அதனால இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செஞ்சுக்கோங்க. ஒரே நேரத்தில் கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இல்லை காலை பொது பொழுதுல பதினொன்றரை மணிக்குள்ளர நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் முடியுதோ அத்தனையும் செஞ்சுக்கோங்க. மாலை நேரத்தில் சக்தி வழிபாடுகள், அதாவது அம்மனுக்குரிய வழிபாடுகளை எல்லாம் நீங்கள் மேற்கொள்ளலாம்.
இந்த வழிபாடுகளை செய்து பாருங்களேன், ஒவ்வொன்றும் நமக்கு நேர்மறையான சிந்தனைகளையும் நேர்மறையான ஆற்றல்களை நம்ம வீட்டில் உருவாக்கும். இன்னொன்று, நம்முடைய சந்ததியினர் நல்லா இருப்பாங்க, வம்சம் தழைக்கும், குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. நம்ம கிட்ட இருந்து நம்ம செய்கின்ற வழிபாடுகளை எல்லாம் பார்த்து அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதராக வாழ்வாங்க. இன்றைய காலகட்டத்தில் நல்ல மனிதர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதில் ரொம்ப குறைஞ்சு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் விட்டுக்கிட்டு வரணும். நம்முடைய சம்பிரதாயங்கள், சாஸ்திரங்கள், வழிபாடுகள் எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு வர்ற காரணத்தினால இன்றைக்கு நிறைய குற்றங்கள் பெருகிக்கிட்டு இருக்கு, நிறைய குற்றவாளிகள் பெருகிக்கிட்டு இருக்காங்க, தவறான பாதைக்கு போயிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தடுப்பதற்காக தான் நம்ம இந்த மாதிரி வழிபாடுகள் மேற்கொள்ளணும், கோயிலுக்கு போகணும். சரி, இந்த ஆடி முதல் ஞாயிறு, ஆடி தபசு இதெல்லாம் என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலர் இன்னைக்கு கேலண்டரில் பஞ்சாங்கத்தில் பார்த்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டா கூட நான் சொல்லணும் இல்லையா, வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தான் இத்தனை சிறப்பம்சங்களும் இத்தனை சிறப்பான வழிபாடுகளும் இருக்குது. இதை நீங்கள் செய்து உங்களுக்கான வேண்டுதல்களை நிறைவேற்றி கொண்டு நலமாக வளமாக வாழணும்னு நான் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் வேண்டிக்கிறேன். குறிப்பாக அம்மன் கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களுக்கான இந்த மந்திரங்கள் தெரியலன்னா மூல மந்திரம் அல்லது காயத்ரி மந்திரம் நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒவ்வொரு சுவாமிக்கும், அதாவது இத்தனை வழிபாடுகள் இருக்கு இல்லையா, அந்தந்த தெய்வத்திற்குரிய மந்திரங்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் தர்றேன். அதை பார்த்து நீங்கள் மந்திரங்கள் சொல்லிக்கலாம். சரி, இந்த பதிவை முடிப்பதற்கு முன்பாக நம்முடைய Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு புரியாது இல்லையா, அது எங்களுடைய ஆன்லைன் ஷாப், இ காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம், Viha டாட் ஆன்லைன் என்கின்ற பெயரில். இதுவரைக்கும் எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் மற்றும் எங்களுடைய e commerce website Viha dot online download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்தா Viha ஆன்லைனுக்கு ஸ்பெல்லிங் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, அதை டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் செய்த பின்னாடி Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய டூப்ளிகேட்டெல்லாம் உருவாகிட்டு இருக்கு, அதனால தான் சொல்கிறேன். அதை தடுப்பதற்காக தான் உங்ககிட்ட ஒவ்வொரு பதிவுலையும் நிறைய விஷயங்கள் விஹாவை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதில் என்ன பொருள்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பொருள்கள் இருக்குது. அதாவது ஆன்மீக பொருள்கள், தோல் சம்பந்தப்பட்ட பொருள்கள், ஆயுர்வேத பொருள்கள் சுத்தமாக இருக்கும். ஹண்ட்ரடுக்கு hundred per two hundred percent நான் வந்து கேரண்டியோடு சொல்லுவேன். நான் இப்போ கட்டியிருக்கேன்ல இந்த புடவை கூட பார்த்தீங்கன்னா நம்ம Viha Online புடவை தான். நீங்கள் மட்டும் நல்லா நல்லா கட்டுறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட இல்லாத நிறத்தை தேர்ந்தெடுத்து நான் எடுத்துக்கிறது. இது போல் புடவை வேறு நேரத்தில் நம்ம Viha ஆன்லைனில் நான் அப்லோடு பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் ஜுவல்லரி இந்த மாதிரி போட்டுக்கக்கூடிய நகைகள் கூட நம்ம Viha ஆன்லைனில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது தவிர இன்னும் நிறைய பொருள்கள் தினமுமே நான் அப்லோடு செய்துட்டு இருக்கேன். நீங்கள் போய் பார்த்து நியூ அரைவல்ஸில் போய் பாருங்கள், நிறைய பொருள்கள் இருக்குது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம். என்னுடைய சோப்பெல்லாம் கட்டாயம் வாங்கி பயன்பெறணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா நிறைய சரும பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. என்னென்ன சருமத்திற்கு எந்தெந்த விதமான சோப்புகள் பயன்படுத்தலாம் அப்படின்னே நான் இந்த பதிவாகவும் கொடுத்துருக்கேன். அங்கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஒவ்வொரு சோப்பு கீழேயும் எழுதியிருப்பேன், அதை வாங்கி பயன்படுத்தலாம். பாரம்பரிய அரிசி வகைகள் நிறையா இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு காம்போ கூட போட்டிருக்கேன். அது டயபெட்டிஸ் ஃப்ரெண்ட்லி, அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவும் உதவிகரமாக இருக்கக்கூடிய அரிசியை காம்போவாகவே கொடுத்துருக்கேன். அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த Viha Online இல் எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்பில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் மற்றும் எங்களுடைய Viha dot online e commerce வெப்சைட்டில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் மற்றும் எங்களுடைய விஹா கடை வச்சுருக்காங்க. அது சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்குது. இதற்கான லிங்க்ஸ், அட்ரஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கிடைக்கும். கஸ்டமர் கேர் நம்பர் கூட இருக்குது. இதில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லேயாவது கிடைக்குமா அல்லது வேறு எந்த ஆன்லைன் ஷாப்லேயாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. அதாவது எங்களுடைய பொருள்கள் வேறு எங்கேயும் விற்பனைக்கு நாங்கள் கொடுக்கல. எங்கள் கடையில் தான் மட்டும்தான் எங்கள் பொருள்கள் கிடைக்கும். எங்களுடைய இ காமர்ஸ் வெப்சைட்லேயும் எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்பில் மட்டும்தான் எங்களுடைய பொருள்கள் கிடைக்கும். வேறு யாராவது என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு இல்லை விஹான்ற பெயரை தாங்கி கொண்டு விற்பனைக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த பொருளுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை, சம்பந்தம் இல்லை, அது என்னுடைய பொருள் கிடையாது அப்படியே அப்படின்றத நான் ஒவ்வொரு பதிவுலையும் உறுதிபட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கேயாவது வாங்கிக்கிட்டு இவ்வளோ கேரண்டியாக நீங்கள் சொல்கிறீங்களே நல்ல பொருள்னு, என்ன இருக்குது போங்க ஏமாந்துட்டோம் அப்படின்னு நீங்கள் என்ன திட்டக்கூடாது. அதே சமயத்தில் நீங்களும் பணம் கொடுத்து ஏமாறக்கூடாதுன்றதுக்காக இதை திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, நீங்கள் நிறைய பதிவுகள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த பதிவுகள் எல்லாமே ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கும். குறிப்பாக சமையல் நிறைய பேர் கேட்குறீங்க, ஆன்மீகத்தை பற்றி இன்னும் கூடுதலாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் பொறுங்க, ஒவ்வொரு பதிவாக நான் உங்களுக்கு கட்டாயம் தருவேன். மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுவது அனிதா குப்புசாமி. நன்றி, வணக்கம்.